மாறே தன்னே நன்னே நானே நானே நன்னா.
மதுரை மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பாக சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கும் மதுரை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நிகழ்ச்சியில கலையை பற்றிய ஒரு சின்ன காணொலியை பாத்தீங்க. அடுத்ததாக பெர்ஃபார்ம் பண்றதுக்காக ஸ்டேஜ்ல டீம் காத்துட்டே இருக்காங்க. ஒயிலாட்டம் அடுத்து நீங்க பார்க்க போற கலை நிகழ்ச்சி ஒயிலாட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு க வரதராஜ் குழுவினருடைய ஒயிலாட்டம். திரு க வரதராஜ் குழுவினருடைய ஒயிலாட்டம் இப்போ இங்க நடைபெற இருக்கிறது. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக கலையை வளர்த்து கொண்டிருக்கும் கலைக்குழுவினர். சோ இவங்களோட தாத்தா அவங்களோட தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு பரம்பரை பரம்பரையா இந்த கலை நிகழ்ச்சிக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருப்பவர்கள். இங்க இருக்கக்கூடிய கலைஞர்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பணியில இருந்தாலும் கூட கலைக்காக உழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய மேடைகளை பார்த்த கலைஞர்கள். அது மட்டும் இல்லாம மாணவர்களுக்காக இந்த கலைக்குழு வந்து பாத்தீங்க அப்படின்னா இலவசமாக கலை பயிற்சியும் செஞ்சுட்டு இருக்காங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இக்கலைக்குழுவினர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த திரு க வரதராஜ் குழுவினருடைய ஒயிலாட்டம். உங்களோட பலத்த கரகோஷத்தோடு உங்களோட பலத்த கைத்தட்டலோடு இதோ இப்போ ஸ்டார்ட் ஆயாச்சு. டீம் ரெடியா? Ready steady go.
அனைவருக்கும் வணக்கத்தை கூறி என் எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த என் ஆசானை வணங்கி இந்த ஒயிலாட்டத்தை தொடங்குகிறேன். தையலரை கொண்டு மையல் கொள்ளாமலே வையாரமான பொயிலெலும்பி,
தையலரை கண்டு மையல் கொள்ளாமலே ஒய்யாரமான ஓயிலெழும்பி.
அப்படி தையலரை கொண்டு மையல் கொள்ளாமலே ஒய்யாரமான பொயிலெலும்பி,
தையலரை கண்டு மையல் கொள்ளாமலே ஒய்யாரமான ஓயிலெழும்பி.
அப்படி ஒய்யாரமான பொயிலெலும்பி நல்ல ஓராடி காலெடுத்தாடுன்னு சொன்ன.
ஒய்யாரமான ஓயிலெழும்பி உங்க ஓரடி காலெடுத்தாடுன்னு சொன்ன.
அப்படி பக்கத்திலே முகம் பாராமலே நகர் பவையரை கண்டு குசாமலே,
பக்கத்திலே முகம் பாராமலே திருப்பாவையரை கண்டு கூசாமலே.
அப்படி கக்க என்று தெரியாமலே நகர் வெக்கமானதில் புரியாமலே,
நீங்க கேட்கவென்று தெரியாமலே உங்க வெக்கம் மனதில் புரியாமலே.
அப்படி காலோடு காடு கூற சீடாமல் அவர் கைப்பிடிலே தவறிடாம
அப்படி காலோட காலும் ஊரசிடாமல் உங்க கால் குடியில் நெஞ்சும் தவறிடாமல்.
அப்படி மேலோடு மேல ஊற சீடாம வந்து வெறுவ கண்ணி சிதறிடாம முகனை சரண சரணமயோனே.
சரணம் சரணம் ஐயோனே தந்தி முகனே சரணம் சரணம் ஐயோனே.
அப்படி கஜமுகன சரணம் கண்பாதி சரணம்
கஜமுகனே சரணம் கண்பார் இது தருணம்.
அஞ்சனாதேவி மதன சரணம்.
சரணம் சரணம் ஐயோனே தந்தி முகனே சரணம் சரணம் ஐயோனே.
அப்படி சரண சரணமயோனை தந்தி முகனை சரண சரணமயோனே.
அப்படி ஐயா சரணம் செய்தேன் ஐயா வேயாவிற்கும்.
அப்படி ஐயா சரண ஜெய மெய்யான யாவேற்கன்
கஜமுகனே சரணம் கண்பார் இது தருணம்.
ஸ்ரீ கஜமுகன சரணம் கண்பாதி சரணம்
அஞ்சனா தேவி பெற்ற அனுமந்தனே சரணம்.
அஞ்சனா தேவி பத்த அனுமந்தன சரணம்.
மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு.
மாறி கொழுந்தே மல்லிகை பூவே மாமா மக பிடிக்கலன்னா சொல்லு சொல்லு பஞ்சவன கிளியல்லவோ தள்ளி நில்லு.
நட்ட நடு ராத்திரியில் என பார்க்க வரும்போது தாலி கட்டி என கூட்டி தஞ்சாவூரு போகும்போது உன்னை பிரிய என்னால் முடியுமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
மாறி
கொழுந்தே என் மல்லிகைப்பூவே மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு. மஞ்ச வர வழி இல்லையா வந்து நில்லு. மாறிக்கொழுந்தே என் மல்லிகைப்பூவே. சாதம் கொண்டு வாரேன் மகனே தாயாரான சூப்பனகை.
சாதம் கொண்டு வாரே மகனே தாயாரான சூப்பனாக.
பாதசாரம் தண்டை கொலுசு பட்டு ரவுக்கை மேலும் பூட்டி.
பாதசாரை தண்டை கொலுசு பட்டு ரவுக்கை மேல கூட்டி.
கோதி நல்ல மயிர் மூடிந்து கோல வர்ண பட்டு உடுத்தி.
கோபி நல்லா மயங்கூடிந்து கோல வர்ண பட்டுடுதி.
அண்ணனடை முன்னோலியாய் அழகு நடை சூப்பனகை.
அண்ணனாடை முன்னோலியாய் அழகு நாடை சூப்பனாக.
அண்ணனடை மின்னோலியாய் அழகு நடை சூப்பனகை.
அண்ணனாடை முன்னோலியாய் கூனி வந்தாரா மந்தார கூனி வந்தாராம்.
ஏய் கூனி வந்தாரா மந்தார கூனி வந்தாரா.
அப்படி கூனி வந்தாராம் மந்தார கூனி வந்தாராம்.
ராமர் வனவாசம் போக ராமர் குடி மோசம் போக
கூனி வந்தாராம் மந்தார கூனி வந்தாராம்.
ராமர் வனவாசம் போக ராமர் குடி மோசம்
அப்படி கூனி வந்தாராம் மந்தார கூனி வந்தாராம்.
கூனி வந்தாரா பொல்லாத கூனி வந்தாரா.
அப்படி கூனி வந்தாராம் பொல்லாத கூனி வந்தாராம்.
எங்கே காண்பேண்டா
அப்படி எங்கே காண்பேண்டா அரே மகனே எங்கே காண்பேண்டா.
நீ எங்கே காண்பேண்டா என் மகனே எங்கே காண்பேண்டா.
அப்படி எங்கே காண்பேண்டா மகனே எங்கே காண்பேண்டா.
நீ எங்கே காண்பேன் பாலா உனை நான்
எங்கே காண்பேன் பாலா உன்னை நான்.
ராத்திரி நீசி வேலைதனில்
ராத்திரி வேலைதனே
திகாடோ செடியோ தலைதனை பிகிற
காடோ தடியோ தலைதனில் பிக்கிறேன்.
திகடிவாய் எறும்புகள் தேகத்தை மொக்கிற
கடிவாளடு மகள் தேகத்தை மிக்கிறேன்.
திகாடோ செடியோ தலைதனை பிக்கிற
காடோ தடியோ தலைதனில் பிக்கிறேன்.
திகடிவாய் எறும்புகள் தேகத்தை மொக்கிற கூதையா
கடிவாளடு மாவட்டம் சோலையிலே நிலைமை மாவிட்டு போகுதையா.
அத காதிட்டு கேளுமையா திருத்தணி மலையின் வேலவரே.
அப்படி காலிட்டு கேளுமையா திருத்தணி மலையில் வேலவரே.
எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்த
அப்படி எட்டடி கொச்சுக்கில சுப்பையா எத்தனை நாள் இருந்த.
மச்சிடு கட்டி தர சுப்பையா மலையின் மேலவரே.
அப்படி மச்சிட கட்டு தலம் திருத்தணி மலையில் வேலவரே.
கல்லுவடி மேலே கவடிகள் மெல்ல நடக்கையிலே
அப்படியே கல்லு மலை மேலே காவாடிகள் மெல்ல நட கையில.
அத தள்ளி நடத்துமையா எட்டு குடி சண்முக வேலவரே.
அப்படியே தள்ளி நடத்துமையா எட்டு கொடி சண்முக வேலவரே.
கட்டிடமா கிழக்க பார்த்த சன்னதியா
கெட்டு நல்ல கட்டிடமா கிழக்க பார்த்த சன்னாதியா.
சுத்தி திருமதிலா சுப்பையா பூக்குழியா.
சுத்தி திருவழியா குப்பையா புக்கிலியா.
பூக்குழிய பார்க்க வந்த புண்ணிய கோடி ஜனங்களப்பா.
புகுலிய பார்க்க வந்த புனிய கோடி சனங்களப்பா.
பால் இருக்குது பழம் இருக்குது பழனி மலையிலே.
அப்படி பால் இருக்குது பழம் இருக்குது பழனி மலையிலே.
பார்வதியால் வேல் இருக்குது குயவன்குடியிலே.
அப்படி பார்ப்பதையால் வேல் இருக்குது குயவன்குடியிலே.
இருக்குது திணை இருக்குது தென்பழனியிலே.
அப்படி தேன் இருக்குது திணை இருக்குது தென்பழனியிலே.
தேவர் மூவர் கொடி பறக்குது திருச்செந்தூரிலே.
தேவர் மூவர் கொடி பறக்குது திருச்செந்தூரிலே. தவளே தாயே ருத்திராஜானிந்தவளே.
உடுக்கை வீடித்தவளே தாயே உத்திராட்சை அணிந்தவளே.
உடுக்கை பீடித்தவளே தாயே ருத்திராஜானிந்தவளே.
பம்பை பீடித்தவளே தாயே பார்வதியே காக்க வேணும்.
அப்படி பம்பை பீடித்தவளே தாயே பார்வதியே காக்க வேணும்.
பம்பை பீடித்தவளே தாயே பார்வதியே காக்க வேணும்.
அப்படி பம்பை பீடித்தவளே தாயே பார்வதியே காக்க வேணும்.
சிலம்பு அணிந்தவளே தாயே சீரோங்கும் தேவியரே.
சிலம்பு அணிந்தவளே தாயே சீரோங்கும் தேவியரே.
எலுமிச்ச மலையிலே தாயே எழிலாக இருப்பவளே.
எலுமிச்ச மலையிலே தாயே எல்லோரும் நிற்பவளே.
திருமதிலா சாமி திருமதிலா உனக்கு திருமதிலா கொலுவிருக்க மண்டபமா கருப்ப மண்டபமா மண்டபமா.
கோட்டை நல்ல திருமதிலா சாமி திருமதிலா சாமி திருமதிலா கொலுவிருப்பு நல்ல மருமதலாம் சாமி திருமதலாம்.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு அந்த கால்களுக்கு கருப்பன் கால்களுக்கு துத்தி பூவா சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு நல்ல கால்களுக்கு கால்களுக்கு குப்பி குளம் சல்லடமா சல்லடமா.
வண்டியில கால்களுக்கு சாமி கால்களுக்கு கருப்பன் கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா.
மண்டியிடு கால்களுக்கு நல்ல கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடமா கருப்ப சல்லடமா.
கூப்பிட்டு தான் அழைக்கிறது கருப்பா அழைக்கிறது நானும் அழைக்கிறது உன்னை அழைக்கிறது உன் கோவிலுக்கு கேட்கலையா கருப்பா கேட்கலையா.
கூப்பிட்டுதான் அழைக்கிறது சாமி அழைக்கிறது அழைக்கிறது கோவிலுக்கா கேட்கலையா கேட்கலையா கேட்கலையா.
ஏய், வருந்தி நல்ல அழைக்கிறது கருப்பா அழைக்கிறது நானும் அழைக்கிறது உன்னை அழைக்கிறது உன் வாசலுக்கு கேட்கலையா கருப்பா கேட்கலையா.
அப்படி வருமினல்ல அழைக்கிறது சாமி அழைக்கிறது அது அழைக்கிறது அது வாசலுக்கு கேட்கலையா கேட்கலையா அது கேட்கலையா. அயோத்தி என்றது ராஜிதம்மா,
அயோத்தி என்றொரு ராஜ்யமா,
அப்படி அயோத்தி என்றது ராஜிதம்மா.
அதனை தசரதர் ஆண்டாராம்.
அப்படி அதனை தசரதராண்டனராம்.
அவருக்கு மூன்று மனைவியரா,
அப்படி அவருக்கு மூன்று மனைவியராம்.
அருமை புத்திரர் நால்வர்களா.
அப்படி அருமை புத்திர நாளுகளாம்.
நால்வரி கோசலை மகன் ராம,
அப்படி நால்வரை கோசலை மகன் ராம.
நலமுள்ள கையேந்தி மகன் பரத,
அப்படி நலமுள்ள கையை மகன் பரதன்.
நற்குண சுமித்திரையின் இரு புதல்வர்,
அப்படி நற்குண சுமித்திரை புதல்வன்.
நயலகுமாரனும் சத்துருக,
அப்படியே அயலா பாரகன் சத்துருகன்.
நயலகுமாரனும் சத்துருக.
விளையாடையிலே
அங்கே ஒரு கிழவி வருவாளா,
அப்படி அங்கே ஒரு கிழவி வருவாளாம்.
அவள் பெயர் கூனி மந்தாரையா.
அப்படி அவர் பெயர் கூனி மந்தரையா.
விளையாட்டாகவே மேல் ராம
அப்படி விளையாட்டாகவே மேல் ராம.
வில்லூருண்டையால் அடித்தாரா.
அப்படி வில்லூருண்டையால் அடித்தாராம்.
விசனத்துடனே மேல் கூனி
அப்படி விசனத்தடனே விட்டு கூவுதையா.
அதை காதிட்டு கேளுமையா திருத்தணி மலையின் வேலவரே.
அப்படி காலிட்டு கிழமையா திருத்தணி மலையில் வேலவரே.
எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்த,
அப்படி எட்டடி குச்சிக்குள்ள சுப்பையா எத்தனை நாள் இருந்த.
மச்சிடி கட்டி தர சுப்பையா மலையின் மேலவரே.
அப்படி மச்சுரை கட்டு தரம் திருத்தணி மலையில் வேலவரே.
ஏ கல்லுபடி மேலே கவடிகள் மெல்ல நடக்கையிலே,
அப்படி கல்லு மலை மேலே காவடிகள் மெல்ல நடக்கையிலே.
அத தள்ளி நடத்துமையா எட்டு குடி சண்முக வேலவரே.
அப்படி தள்ளி நடத்துமையா எட்டு குடி சண்முக.